பரலோக மன்னா தினம் தாரும் தேவா, இறைவா எந்தன் இயேசுநாதா. பரலோக மன்னா தினம் தாரும் தேவா, இறைவா எந்தன் இயேசுநாதா, இறைவா எந்தன் இயேசுநாதா. அதிகாலை பொழுதில் துதி பாடல் பாடி காத்திருப்பேன் உந்தன் பிரசன்னம் நாடி. அதிகாலை பொழுதில் துதி பாடல் பாடி காத்திருப்பேன் உந்தன் பிரசன்னம் நாடி. என் வேண்டல் கேட்டு பலர் வாழ்வு மாற இயேசுவே உந்தன் கிருபை காட்டும். என் வேண்டல் கேட்டு பலர் வாழ்வு மாற இயேசுவே உந்தன் கிருபை காட்டும். பரலோக மன்னா தினம் தாரும் தேவா, இறைவா எந்தன் இயேசுநாதா, இறைவா எந்தன் இயேசுநாதா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். அதிகாலை தோறும் ஆண்டவர் அருள்கின்ற வார்த்தையிலே நிலைத்திருந்து அதிலேதான் எனக்கு பிழைப்பு உண்டு என்பதை ஆழமாக விசுவாசித்து அந்த மன்னாவை பெற்றுக்கொண்டு ஆண்டவரிடத்திலே வேண்டுதல் செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல் அநேகருடைய வாழ்வை மாற்றுகிற வண்ணமாக இருக்கிறது என்பதைத்தான் அருமையான அந்த பாடல் வரியில் சொல்கிறது. ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். பர பரத்திலிருந்து அருளப்படுகிற அந்த மன்னாவுக்காக காத்திருக்கிற அன்றைக்கு காத்திருந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாமும் காத்திருப்போம். இது அழிவில்லாத அப்பம், அழிவில்லாத ராஜ்யத்துக்குள்ளே நம்மை கொண்டு போய் சேர்க்கிற அப்பம். இந்த அப்பத்தை புசித்து வாழ்வடைய கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஒன்று corinthians ஒன்பதாம் அதிகாரத்தின் சுருக்கத்தை இன்றைக்கு தியானித்து நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். இரண்டு தலைப்பிலே அதை பவுலடியார் எழுதுகிறார். ஒன்று, ஆண்டவருடைய பணிவிடைக்காரர்கள் அவர்களை கவனிக்கின்ற, கனப்படுத்துகின்ற, அவர்களை கொடுத்து ஆதரிக்கின்ற பொறுப்பு சபைக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக ஐந்து குறிப்புகள் மூலமாய் சொல்கிறார். சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாரு, அவங்க கொடுக்கிற பொருட்களை நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி ரெஃப்யூஸ் பண்ணுறாரு. அதுக்கு ஒரு மூன்று காரணங்கள் சொல்கிறாரு.
ஊழியர்களை தாங்க வேண்டும், ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்பதை கற்றுக் கொடுத்து விட்டு, ஆனால் நான் அதை செய்ய மாட்டேன்னு சொல்லி மறுப்பு சொல்லுகிற பவுலடியாரை குறித்து தான் நீங்கள் பார்க்கிறோம். முதலாவது, ஆண்டவருடைய பணிவிடைக்காரர்களுக்கு அவர்களை தாங்குவதும் அவருடைய தேவைகளை சந்திப்பதும் சபையினுடைய தலையான பொறுப்பு என்பதற்கு ஐந்து குறிப்புகள் வைக்கிறார். முதலாவது, அவர்கள் அப்போஸ்தலர்கள், ஆண்டவராலே அழைக்கப்பட்டு அதிகாரம் பெற்று போகிறவர்கள். லூக்கா பத்து பத்திலே சொல்லு போ சொல்லுகிறது வழியாக ஆண்டவர் ஊழியர்களை அனுப்பி வைத்து விட்டு சொல்லுகிறார், வழிக்கு பையையாவது பணப்பையாவது தூக்கிட்டு போவேனா, கூலி செய்ய வேலை பார்க்கிறவன் கூலிக்கு பாத்திரமானா இருக்கிறான், அப்படின்னால நீங்கள் வந்து யார் உங்களை அழைக்கிறார்களோ அங்கே போய் புசிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கொடுப்பதற்கு உங்களுக்கென்று ஆட்கள் இருப்பார்கள், கொடுப்பதை திருச்சபையார் விரும்ப வேண்டும். அதுவும் ஊழியர்களை தாங்குவதிலும் கொடுப்பதிலும் அவர்களை கனப்படுத்துவதிலும் முதன்மையில் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். அதற்கு காரணம் அவர்கள் அழைக்கப்பட்ட அப்போஸ்தலர்கள் என்று முதல் குறிப்பை வைக்கிறார். ரெண்டாவது, அது மனிதனுடைய இயல்பு. ஒரு போரடிக்கிற மாட்டை சும்மா விடுவானா? நிச்சயம் விட மாட்டான், அதுக்கு சாப்பாடு கொடுப்பான். தண்டிலே சேவகம் பண்ணுகிறவனுக்கு உரிய பேமெண்ட்டை வந்து அரசு கொடுக்கும், மக்கள் கொடுப்பார்கள். அதே போல் திராட்சை த ப கொடியை நாட்டி விட்டு அதனுடைய கனியை புசிக்காமல் ஒரு ஃபார்மர் இருப்ப இருப்பானா? இது மனிதனுடைய அனுபவங்கள். அதனால் கொடுப்பது மனிதனுடைய அனுபவமாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் என்பதற்காக மட்டுமல்ல, கொடுப்பது என்பது மனிதனுடைய இயல்பு என்று சொல்லி ஹியூமன் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாரு. மூன்றாவது, இது ஓல்டு டெஸ்டமெண்ட் எல்லாம் நியாயப்பிரமாணம் அதைத்தான் சொல்லுது அப்படின்னு சொல்லி நியாயப்பிரமாணம் உபாகம புத்தகம் இருபத்தைந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தின் மூலமாக அதை நிரூபிக்கிறார். நான் மூணு நான்காவது பாயிண்டாக என்ன சொல்கிறாருன்னா, ஓல்டு டெஸ்டமெண்ட் லா மட்டுமல்ல, நியாயப்பிரமாணத்தை ப்ராக்டிஸ் பண்ணாங்க, அன்றைக்கி செஞ்சாங்க. ஓல்டு டெஸ்டமெண்ட் ப்ராக்டிஸும் அதுதான் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரத்தின் பதிமூன்றாவது வசனத்தை மூலமாக அதை வெளிப்படுத்துகிறார். ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்கள் தேவாலயத்திற்குரியவைகளில் புசிக்கிறார்கள் என்று பலிபீடத்தை அடுத்து பணிசூடை செய்கிறவர்களுக்கு பலிபீடத்தில் உள்ளவைகளை பங்கு உண்டு என்றும் அறியீர்களா? ப்ராக்டிஸ் அதுதானே அப்படின்னு சொல்லி நான்காவது பாயிண்ட்டை சொல்லிட்டு பதினான்காவது வசனத்தில் டீச்சிங் ஆஃப் ஜீசஸும் அதுதான், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை தான் டீச் பண்ணுறாரு. அந்தப்படியே சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு சுவிசேஷத்தினாலே பிழைப்பு உண்டாகும் என்று கர்த்தரும் கட்டளையிட்டிருக்கிறார். அப்போ கொடுப்பதற்கு ஆதாரங்கள் ஐந்து பாயிண்ட்ஸை வச்சுட்டு ஊழியர்களை கனப்படுத்த வேண்டும், கவனிக்க வேண்டும், அவருடைய தேவைகளை சந்திக்க வேண்டும், அது பிரதானமாக்கப்பட வேண்டும் என்பதை சொல்லின பவுலடியார் தான் என்ன பண்ணுறாரு, அதை ரெஃப்யூஸ் பண்ணுறதுக்கு மூணு பாயிண்ட்டு, ஏன் அதை நான் ரெஃப்யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி மூணு பாயிண்ட்டு சொல்கிறாரு. ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில், அப்படி இருக்க நான் இவைகளில் ஒன்றையும் அனுபவிக்கவில்லை, இப்படி எனக்கு நடக்க வேண்டும் என்று இவைகளை நான் எழுதவும் இல்லை. என் மேன்மை பாராட்டை ஒரு நாள் அவத்தமாக்குகிறதை பார்க்கிலும் சாகிறது எனக்கு நலமாயிருக்கும். ஒருவேளை என்னை எல்லாம் நான் ஒரு கம்ப்ளைண்ட் வந்துடக்கூடாது, எனக்காகத்தான் நான் இதை சொன்னேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதை விட எனக்கு சாகிறது மேலாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கெட்ட பேர் எனக்கு அவப்பேர் வரவே கூடாது. அதனால் நான் வந்து நான் என்னுடைய கூடார தொழிலை செஞ்சு என்னுடைய தேவைகளை சந்திப்பேன்னு சொல்லிட்டு மூணு பாயிண்ட் சொல்கிறாரு. எதற்காக சொல்கிறாரு? For the gospel sake, for the sinner sake, for own sake. சுவிசேஷ நிமித்தமாக நான் அப்படி செய்தேன், பாவத்தில் இருக்கிறவர்கள் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக அப்படி செய்தேன், என்னுடைய சுயத்திற்காக அப்படி செய்தேன் என்று சொல்லி சுவிசேஷத்தின் நிமித்தமாக அப்படின்னு சொல்லி பதினைந்துலேருந்து பதினெட்டு வசனங்களை அவர் சொல்கிறார். ஏன் நான் நீங்கள் கொடுப்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை நான் பிரதானப்படுத்தவில்லை, எனக்கு கொடுப்பதைன்னு சொல்லி சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் அதை வைத்து மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயா ஐயோ, நான் உற்சாகமாக அப்படி செய்தால் எனக்கு பலன் உண்டு. அதனால் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து நான் செய்தேன் என்றால் அந்த சுவிசேஷத்திற்கு பலன் இல்லாமல் போய்விடும். ஆகையாலே கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை செலவில்லாமல் ஸ்தாபிப்பதே எனக்கு பலன் சொல்லி காஸ்பல் சேக்காக நான் முதல்ல அதை வாங்கினேங்கிறாரு. ரெண்டாவது சின்னர் சேக், பாவிகள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவே அந்த நீங்கள் கொடுப்பதை நான் மறுக்கிறேன். யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு யூதருக்கு யூதனைப் போலவும், நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவனைப் போலவும், நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லாதவனைப் போலவும், அப்படி இருந்தும் நான் தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனாயிராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்தைக்கு உள்ளவனாயிருக்கிறேன். பலவீனரை ஆயத்த ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனரை போல ஆளினேன். எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படி நான் எல்லாருக்கும் எல்லாமானேன். சுவிசேஷத்தில் நான் உடன் பங்காளியாகும்படிக்கு அது நிமித்தமே அப்படி செய்கிறேன். அதுதான் எனக்கு பிரதானம். அப்போ காஸ்பல் சேக்குக்காகவும் சரி, சின்ன சேக்குக்காகவும் நான் பிறர் கொடுப்பதை முதன்மைப்படுத்தவில்லை. நானே என்னுடைய தேவையை சந்தித்துக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு என்னுடைய சுயத்திற்காக நான் அப்படி செய்கிறேன்னு சொல்லி கடைசி பகுதியை சொல்லுகிறார். ஒன்று corinthians பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு வரையும் என்ன சொல்றார்? மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கிற நான் ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். பந்தய சாலைகளை ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவன் பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். அப்போ அழிவில்லாத கிரீடத்தை பெரு அழிவுள்ள கிரீடத்தை பெறுகிறவனை எவ்வளவு ஒடுக்கி இருக்கிற போது அழிவில்லாத கிரீடத்தை பெறுகிறவன் எப்படி இருக்கணும்? அவர்களை காட்டிலும் ஒடுக்கி என்னை எல்லா இச்சைகளுக்கும் எல்லா ஆசைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ள வேண்டுமே என்று சொல்லி தன்னுடைய சேக்குக்காகவும் அவர் என்ன பண்ணுறாரு? கொடுப்பதை பெற்றுக்கொள்வதை ரெஃப்யூஸ் பண்ணுறாரு. இன்றைக்கு இரண்டு காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஊழியர்களை தாங்குவது நம்முடைய கடமை. பவுலடியாரோ அந்த தாங்குவதிலை கூட பெற்றுக்கொள்ளாதபடி தன்னுடைய பணியை செய்தார். நாமும் கூட கொடுப்பதிலே முன்னணியில் நிற்போம், பெற்றுக்கொள்வதிலே ஆண்டவர் கொடுப்பதை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.